Hello friends, welcome to Elakki's kitchen. இன்றைக்கி இலக்கீஸ் கிச்சனில் முருங்கைக்கீரை கடையல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஏழு எடுத்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஃபுல் பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போ கீரைக்கு பருப்பு போடுறதுக்கு ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கால்வாசி தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மாகாணி
துவரம்பருப்பு போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா காய்கறியும் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு விசில் போட்டுக்கோங்க. ஒரு நாலு விசில் வரட்டும். இப்போ கீரை வேக வைக்கிறதுக்கு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடான உடனே கீரையை போட்டுக்கோங்க.
தண்ணியை.
போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கீரை வெந்து வரணும். ஏன் கீரையை தனியாக வேக வைக்கிறோன்னா அதோட கலர் மாறக்கூடாதுன்றதுக்காக தான். பருப்போட போட்டோன்னா அது ரொம்ப வெந்து போய் டேஸ்ட்டே மாறிடும். அதனால தான். இப்போ பருப்பு நாலு விசில் வந்துருச்சு. அதை இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி ஆற வச்சுக்கோங்க. கீரை நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பில் இருக்க தண்ணியை தனியாக ஒரு தட்டில் வடிகட்டிக்கோங்க. இப்போ நம்ம பருப்பில் கீரையை சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம். வெறும் ப கீரையை மட்டும் சேர்த்து இப்போ ஜாரை இப்போ கீரை ஓட்டுறதுக்கு ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த பருப்பும் கீரையும் சேர்த்துக்கோங்க.
இப்போது ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சும்மா ஒரு ஓட்டு ஓட்டினா போதும். ரொம்ப ஓட்டிடாதீங்க. ரொம்ப ஓட்டிட்டால் ரொம்ப ஃபைன் இது பேஸ்ட்டாக மாறிடும். அதனால் சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி நிறுத்திடுங்க. பாருங்கள், நல்லா ஒரு ஓட்டு ஓட்டினதுக்கே நல்லா மஞ்சி வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இப்போ தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த தண்ணி, இந்த தண்ணியை வந்து ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வேறு வெறும் தண்ணியை ஊற்றணும் இல்லை, இந்த பருப்பு தண்ணியை யூஸ் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். சப்போஸ் பருப்பு தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் மிளகுத்தூளும் உப்பும் சேர்த்து அதை வந்து நீங்கள் சூப் மாதிரி கூட குடிக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, இப்போ கீரை ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெள்ளை உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து ஒன்றரை காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம தாளிப்பை எடுத்து கீரையிலேயே கொட்டிடலாம். கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பர் சிம்பிளான keerai kadayal ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் இலக்கீஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.